ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சேகர் ஜானு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இவ்வளவு நாளும் வீடியோஸில் வாய்ஸ் மட்டுமே கேட்டுட்டு இருந்தீங்க அப்படிதானே? இப்போ உங்களுக்கு நேரில் வந்தாச்சு. இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி, ரொம்பவே thanks பண்ணிக்கிறேன். ஓகேவா? அதாவது கொஞ்ச நாட்கள் தான் நான் வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் நீங்கள் வந்து நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு சூப்பரான வீடியோக்கள் வரும். இன்னைக்கு நம்ம ஏன் முன்னாடி வந்து நான் நிற்கிறேன் அப்படின்னா, ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறேன். ஓகேவா? என்ன ப்ராடக்ட்டு அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள். ஒரு சூப்பரான ஹைஜீனிக்கான ஒரு மசாலா. ஓகேவா? இந்த மசாலா பிராண்ட் நேம் என்ன அப்படின்னா அண்ணன் மசாலா. ஏன் அண்ணன் மசாலா அப்படின்னு வச்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மையிலேயே அண்ணன் இருந்து தான் வரும் மசாலா எல்லாமே. உங்களுக்கு நான் டெலிவரி பண்ணிடுவேன். ஓகேவா? பொருட்கள் எல்லாம் வாங்கி உங்களுக்கு நான் அரைச்சி ஒரு தரமான ஹைஜீனிக்கான சூப்பர் ப்ராடக்டாக தரணும். அதாவது நம்ம வீட்டில் எப்படி மசாலா யூஸ் பண்ணுவோமோ அந்த மசாலாவை தான் உங்களுக்கு நான் அனுப்ப போகிறேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து உடனே கான்டாக்ட் பண்ணி பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேவா? நீங்கள் தேவைப்படும் போதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு தரமான மசாலா, அதாவது ஒரு தயக்கமே இல்லாமல் இந்த அண்ணன் மசாலாவை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அண்ணன் மசாலாவை வந்து இப்போ நம்ம என்னென்ன மசாலா இருக்குது அப்படின்ட்டு வாங்க பார்த்துடலாம். ஓகேவா? இதோ அண்ணன் மசாலா வந்தாச்சு. இது வந்து ஒரு சூப்பரான குழம்பு மசாலா தூள். அதாவது இந்த மசாலா தூளில் வந்து என்னெல்லாம் குழம்பு வைக்கலாம் அப்படின்னா, சாம்பார், காரக்குழம்பு, வத்த குழம்பு, வெந்தய குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாமே வைக்கலாம். அதுவும் நம்ம வந்து மீன் ஃப்ரெஷ் மீன் எடுத்து இந்த இதில் ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டு போதும், உப்பும் போடணும், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா அப்ளை பண்ணி வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவரில் நீங்கள் பொரிச்சு எடுங்க. உங்களுக்கு அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மட்டும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? சும்மா வேற லெவலில் இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த மசாலா தான் ஃபுல்லாக மீன் பொரிக்கிறது, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதான் இது வரைக்கும் நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் போட்டு போட்டு பொரிச்சிருப்போம். ஆனால் இந்த மசாலாவிலையும் பொரிச்சா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா இந்த மசாலாவோட ரேட்டு 1/4 கிலோ 120. ஓகேவா? 1/4 கிலோ 120 தான். அதுக்கப்புறமா அடுத்தது இந்த மசாலா, மல்லி மசாலா, ஒரு சூப்பரான மல்லித்தூள், பியூர் தனி மிளகாத்தூள். ஓகேவா? இது வந்து 1/4 கிலோ 80 ருபீஸ். ஓகேவா? 80 ரூபாய். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், இந்த பாருங்க, பியூர் மஞ்சள் தூள் உங்களுக்கு அப்படியே அப்படியே சூப்பராக தரமாக அரைச்சி வச்சிருக்கோம். ஓகேவா? இதோட ரேட் வந்து கால் கிலோ 60 ரூபா. ஓகேவா? ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் எடுத்துக்குவோம். ஓகேவா? இன்னொன்று, பிரியாணி அரிசி வேணும்னாலும் 1 kg 120. ஓகேவா? சூப்பரான தரமான ஒரு பிரியாணி அரிசி வேணும் அப்படின்னா 120க்கே நாங்கள் தர்றோம். அதுக்கப்புறமா என்ன ஒன்று, காஷ்மீரி சில்லி. அதாவது அது வந்து எப்பவுமே ரேட் காஸ்ட்லி தான், அப்படிதானே? ஆனால் கால் கிலோ உங்களுக்கு வந்து 150க்கு தர்றோம். அதுவும் சூப்பராக பியூராக இருக்கும், எந்த கலப்படமும் இல்லாதது, ஹைஜீனிக்கானது. நீங்கள் வந்து நம்பி எங்களுக்கு ஆர்டர் பண்ணலாம், வாங்கிக்கலாம். ஒரு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்களே வாங்குவீங்க, அப்படிதானே? ஓகேவா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்க. இன்னொன்று, நீங்கள் வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? அது வந்து எங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம வீடியோ ரீச் ஆகுதா இல்லையான்னு தெரியல. தேவைப்படுறவங்க நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு ஷேர் மட்டும் பண்ணி விட்டுருங்க. எங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you, thank you so much.